வணக்கம். காலச்சக்கர ஜோதிடர் உங்கள் யுவச்செல்வி சதீஷ்குமார். மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்னளவுக்கு நற்பலன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு. இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு. திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தெரிகிறது. பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கும் ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தெரிகிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது. பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளை இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தருகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு. முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது. பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது. பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணமானவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கு மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன அளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்னளவுக்கு நற்பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மூணுலேருந்து பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். பத்துலேருந்து இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது. இருபது வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். திருமணமானவர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது இந்த மார்ச் மாதம். முதியவர்களுக்கும் நூறு சதவீதம் நற்பலன்கள் தருகிறது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம். நன்றி.